ஸோ ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ கைஸ், நம்மளோட ஃபர்ஸ்ட் செஷனை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய வீடியோ பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் please let me know the comment. Thanks for watching and good learning.
So guys, welcome back to my session. So guys, இந்த செஷனில் வந்து இதை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து les sons et l'alphabet. So guys, இதான் வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு சாப்டர். ஸோ இந்த லெசனோட குறிக்கோள் என்னென்னா வந்து, ஸோ நான் வந்து ஃப்ரெஞ்சில் வந்து ரீட் பண்ணுறேன். ஸோ கைஸ் கேளுங்க. Reconnaître l'alphabet français, French எழுத்துக்களை அடையாளம் காண. Prononcer les sons français difficiles qui n'existent pas en tamil. Et enfin, lire des mots français simples. So guys, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதான் வந்து நம்மளோட சாப்டரோட பார்ட். ஸோ கைஸ், இதில் வந்து ஸோ ஃபர்ஸ்ட் லைனில் வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா வந்து இங்கிலீஷோட ஆல்ஃபபெட்ஸ். ஸோ கைஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து இங்கிலீஷோட ஆல்ஃபபெட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே easy. So A B I B C D E F G. So ஃப்ரெஞ்சில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன வந்து ஏ வந்து, so English we say A, BA வந்து பி, you know. இதில் வந்து à chaque fois இது வந்து பி ஏன்னு இருக்கும். லைக் பிக்கு பக்கத்தில் ஏ, சிக்கு பக்கத்தில் ஏ, டிக்கு பக்கத்தில் ஏ. ஸோ ரெண்டையும் நீங்கள் வந்து காம்பினேட் பண்ணும்போது ça fait B C D. And இக்கு வந்து E, F, G, H, the H, E, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. So guys, பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து லைக் நீங்கள் வந்து இப்போ தான் ஃப்ரெஞ்ச் வந்து கற்றுக்கிறீங்கன்னா வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்காது, பட் கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுக்கலாம். பட் இதில் வந்து ரொம்பவே ஈஸி கைஸ். ஸோ டெய்லி ஒரு 1 ஹவர் ஒரு 2 ஹவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களோட பிரெயினுக்கு வந்து ஏறிடும். ஸோ கைஸ், இதை வந்து டெய்லி சத்தமாக வந்து you need to practice. Then second இது வந்து பார்ட் வந்து la prononciation critique, les trois défis, உச்சரிப்பு சவால்கள், மூன்று முக்கியமான ஒலிகள். So pour un locuteur tamoul, certains sons français sont nouveaux. Entraînez-vous à ces sons jusqu'à qu'ils redeviennent naturels. So guys, so இந்த எக்ஸாம்பிளில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து we have two type of Sound sorry. So இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆ ஆ பார்த்தீங்கன்னா வரும். ஸோ மாமாவுக்கு வந்து மா மா, அது மாதிரி இங்கே இருக்கு ஒன்று ஓ. ஸோ இது வந்து போன். அண்ட் அந்த என் வந்து இதில் வந்து அ அ அ. ஸோ கைஸ், ரொம்பவே உங்களுக்கு புரியலனா வந்து சொல்லுங்கள் please. I know it's difficult, but practice வந்து உங்களால் வந்து ஈஸியாக வந்து இதை கற்றுக்க முடியும். ஸோ ரெண்டாவது வந்து பி, le U français உச்சரிப்பு கடினமான. ஸோ கைஸ், உங்களுக்கு வந்து இந்த யூ வந்து ரொம்பவே கஷ்டம். ஸோ ப்ளீஸ் இதை மட்டும் கொஞ்சம் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Le son U en français n'est pas le même que U ou en Tamil. இந்த வந்து தமிழ் இருக்கிற ஊக்கும் ஃப்ரெஞ்சில் இருக்கிற யூக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து இங்கே ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்க்குறீங்கன்னா டி யூ இருக்குது இங்கே பார்த்தீங்களா? இது டூ இல்லை, சு சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவதுல ஊ ஒன்று இருக்கும். லைக் ஓ ப்ளஸ் you வந்தால் ஊ. இதில் வந்து நூ. இது ரொம்ப easy. And second like sorry தேர்டாக வந்து le son R R. So R வந்து இல்லை அவ்வளோ டிஃபிகல்ட் இல்லை, பட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா le R en français est toujours roulé en Tamil. பார்த்தீங்கன்னா இந்த R அண்டா வந்து எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னா வந்து லைக் நீங்கள் வந்து லைக் உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா நீங்கள் துப்பைகளை வந்து ஸோ அதே மாதிரி தான் கைஸ். அதே மாதிரி ட்ரை டு ப்ரொனவுன்ஸ். இப்போ நான் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணி காட்டுறேன் இந்த எக்ஸாம்பிளில். பாரி பாரி. கைஸ், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் இது வந்து les règles de lecture simple. So இது வந்து லெக்சர் சைட் நான் வந்து திரும்பிட்டோம். ஸோ கைஸ், இந்த செஷனை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ கைஸ், உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் வந்து please let me know இந்த கமெண்ட். ஸோ கைஸ், மேபி வந்து நான் சொன்னது வந்து கிளியரில் இருக்கலாம். ஏன்னா இதுவும் என்னோடய ஃபஸ்ட்டு டீச்சிங் மெத்தட். ஸோ இதனோட ஃபஸ்ட் டைம் நான் வந்து டீச் பண்ணுறேன். ஸோ ஏதாவது பிழைகள் இருந்தால் தயவு செய்து என்னை மன்னிக்கவும். ஸோ திட்டுனா திட்டுங்க, but it's not a problem. So we all here to learn. So yes, thanks for வாட்சிங் அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.